ஏன் திமுகவால் சேலத்துக்குள்ளே இந்த அளவுக்கு பெனட்ரேட் பண்ண முடியல இந்த காலகட்டத்தில் அப்படின்றதுக்கு நம்ம வரலாற்றில் கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியிருக்கு. சேலத்தை பேசும்போது, திமுகவை பற்றி பேசும்போது ஒரு பேரை நாம் மறக்காமல் குறிப்பிடணும். அந்த பேர் இல்லாமல் திமுகவோட வரலாற்றை நம்ம சேலத்தில் எழுத முடியாது. வீரபாண்டி ஆறுமுகம். சேலத்தை திமுகவுடைய கோட்டையாக வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு அடுத்தடுத்த தேர்தலில் பெரிய அளவுக்கான வெற்றிகளை அவங்க குவிக்க முடியல அப்படின்றது காரணம் அப்படின்றத வீரபாண்டி வரலாற்றுடைய ஒரு சுருக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துடைய கள யதார்த்தம் புரியும். வீரபாண்டி ஆறுமுகம் மட்டும் வைகோ பின்னாடி போய் நின்றுந்தார்னா திமுகவே ஒட்டுமொத்தமாக கலைஞர் மேலே விழுந்த அடியை 2 முறை தனக்காக வாங்கி கொண்டவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். என்னுடைய கட்சி தலைவர் வந்துட்டு கருணாநிதி, என்னுடைய இனத்தின் தலைவர் வந்துட்டு ராமதாஸ் அப்படின்னு வெளிப்படையாக பேசக்கூடிய அந்த ஆற்றல், அந்த தைரியம், அந்த நேர்மை வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்தது. ராமதாஸ் அவர்கிட்டயே போயிட்டு எங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் வந்துட்டு கட்சி கூட்டம் நடத்துறீங்க, இல்லாட்டி எங்களுடைய தலைவரை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு அவருக்கு எதிராகவே நெஞ்சுரத்தோடு பேசக்கூடிய ஒரு ஆற்றலும் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்திருக்கு. தொடர்ச்சியாக 3 முறை மாவட்ட செயலாளர்களாக அவர் இருந்தவங்க வந்து மீண்டும் மாவட்ட செயலாளராக கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு விதியை கட்சியில் பைலால ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்போ எதிர்க்க கூட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு வீரபாண்டி ஆறுமுகம். அவர் சொல்றாருன்னா, இது கூட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பொருத்துமா, இல்லை மேடையில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் பொருந்துமா? நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் கொண்டவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சேலம் மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தின் இரண்டாம் பகுதியை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதல் பாகத்தில் குறிப்பிட்டது போல சேலம் மாவட்டத்தில் 11 சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. அதில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான், சேலம் வடக்கில் மட்டும்தான் திமுக வேட்பாளர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு. அவர் தான் வந்துட்டு சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. எஞ்சிய 10 தொகுதிகளில் 2 பாமக இருக்குது, 8 வந்துட்டு அதிமுக இருக்குது. இப்போ அந்த இடத்த ஒட்டுமொத்தமாக நம்ம கேப்சர் பண்ணணுன்றது திமுக தலைமையோட ஒரு வியூகமாக இருக்குது. ஏன் திமுகவால் சேலத்துக்குள்ளே இந்த அளவுக்கு பெனட்ரேட் பண்ண முடியல இந்த காலகட்டத்தில் அப்படின்றதுக்கு நம்ம வரலாற்றில் கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியிருக்கு. சேலத்தை பேசும்போது, திமுகவை பற்றி பேசும்போது ஒரு பேரை நாம் மறக்காமல் குறிப்பிடணும். அந்த பேர் இல்லாமல் திமுகவோட வரலாற்றை நம்ம சேலத்தில் எழுத முடியாது. வீரபாண்டி ஆறுமுகம். அதாவது திமுகவின் ஆரம்ப காலத்தில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அந்த காலகட்டத்தில் ஆரம்பித்து கலைஞர் கருணாநிதியை சைக்கிளை உட்கார வச்சுட்டு பொதுக்கூட்டத்தில் கூட்டின்னு போகக்கூடிய அளவுக்கு ஆரம்பகால தொண்டனாக இருந்தவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். அவர் தான் சேலத்து சிங்கம் அப்படின்ட்டு கருணாநிதியாலே அழைக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவருக்கு சேலத்தை திமுகவுடைய கோட்டையாக வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு சீட் கூட திமுகவால் அங்கே ஜெயிக்க முடியல அப்படின்னா, ஒரு சீட் ஜெயிச்சிருக்காங்க, அடுத்தடுத்த தேர்தலில் பெரிய அளவுக்கான வெற்றிகளை அவங்க குவிக்க முடியல அப்படின்றது காரணம் அப்படின்றத வீரபாண்டி வரலாற்றுடைய ஒரு சுருக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துடைய கல யதார்த்தம் புரியும். திமுகவுடைய தளபதிகளில் குறிப்பாக கருணாநிதியுடைய தளபதிகளில் முக்கியமாக இருந்தவர் வீரபாண்டி ஆறுமுகம். சேலத்தில் அந்த கட்சியை வளர்த்தெடுத்ததில் அவருடைய பங்கு மிக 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 முக்கியமானது. அதாவது 1992 மதிமுகன்ற ஒரு கட்சியை உருவாக்கி திமுகலேருந்து வைகோ பிரியும் போது ஒரு 10 மாவட்ட செயலாளர்கள் போகிறாங்க. அன்னைக்கு வீரபாண்டி ஆறுமுகம் மட்டும் வைகோ பின்னாடி போய் நின்றுந்தாருன்னா திமுகவே ஒட்டுமொத்தமாக வைகோவுக்கு போய் நின்றதுக்கு பின்னாடி சமம்ன்ற மாதிரியான ஒரு காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் திமுகவுடைய கொடியும் அந்த சின்னத்தையும் கேப்சர் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வைகோ காய் நடத்தும் போது அதுக்கு தடை போட்டவர், அதுக்கு அணைக்கட்டாக இருந்தவர் பார்த்திங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகம் தான். அந்தளவுக்கு திமுகவுடைய வரலாற்றில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். சட்டமன்றத்தில் ஜெயலலிதா தாக்கப்பட்ட சம்பவம் எந்த அளவுக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியோ அரசியலில், அதுபோல் கலைஞர் மேலே விழுந்த அடியை 2 முறை தனக்காக வாங்கி கொண்டவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். முதலாவது மிசா காலகட்டத்தில் சென்னையில் சிட்டிபாபு, மு.க. ஸ்டாலின் இப்படிப்பட்டவங்களாம் எவ்வளோக்கோ எவ்வளோ பேராசிரியர் கி. வீரமணி திராவிட கழகத் தலைவர் அவரும் அதில் வந்து முக்கியமாக பாதிக்கப்பட்டவர் சென்னையில். அப்படி சேலத்தில் மிக பெருமளவுக்கு மிசா கொடுமைகளை எதிர்கொண்டது வீரபாண்டியார் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பமே. அதாவது அவருடைய தாயை, வயதான தாயை வந்துட்டு மிசாவில் வந்துட்டு சாராயம் கடத்துறாங்கன்ட்டு அவர் தலையில் சாராய பானையை வச்சுக்கிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் நடக்க வச்சுவாங்க. வீரபாண்டி ஆறுமுகத்தை உடலில் ஆடை இல்லாமல் ஐஸ் கட்டி மேலே படுக்க வச்சுட்டு கலைஞருக்கு எதிராக நீங்கள் வாக்குமூலம் தர முடியுமான்னு மிரட்டினாங்க. தன்னுடைய மகள் மகேஸ்வருடைய திருமணத்தை முடித்த கையோடு அவர் கைதாகிறாரு. அந்த சம்பவத்தில் அவருடைய மகளும் மருமகனும் கூட சிறைக்கு அழைத்து வரப்படுறாங்க. இப்படி ஒட்டுமொத்த குடும்பமே, சேலம் வீரபாண்டியாருடைய ஒட்டுமொத்த குடும்பமே வந்துட்டு மிசாவில் வந்துட்டு சொல்லவனாத துயரங்களை அனுபவிச்சாங்க. அப்படி இருந்தும் கூட திமுகவுக்கு எதிராகவோ கருணாநிதிக்கு எதிராகவோ ஒரு வார்த்தை கூட சொல்லாதவர் வீரபாண்டி ஆறுமுகம். அதே போல் சட்டமன்றத்தில் KKSSR Ramachandran வந்துட்டு கலைஞர் மேலே வந்துட்டு மைக்கு தூக்கி வீசும்போது அது குறுக்க வந்து நின்று அதை தன்னுடைய தலையில் வாங்கிக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட கருணாநிதிக்கு முன்னாடி ஒரு அரண் போல நின்றவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். அந்த சம்பவத்தை யாராலும் அவள் எளிதில் மறக்க முடியாது. அதே போல் கருணாநிதி வேறு எந்த கட்சியை சேர்ந்தவர் யாராவது விமர்சித்தாங்கன்னா அவர்களை கடுமையான சொற்களில், அதாவது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வசைபாடக்கூடிய முதல் இடத்துல இருக்கக்கூடியதுன்னா வீரபாண்டி ஆறுமுகம் தான். ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் பாரபட்சமே பார்க்காம அவங்கள எப்படி எங்கள் தலைவரை நீங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு பாஞ்சிட்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு சண்டை செய்வாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட ஒரு களத்தில் இறங்கி பேசக்கூடிய ஒரு போராளியாக இருந்தவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். அதே போல் சுயமரியாதைக்கு இழுக்கு அப்படின்னா அது எந்த இடத்துலையும் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. வீரபாண்டி ஆறுமுகம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். 1989 பாட்டாளி மக்கள் கட்சி உருவெடுக்குது. அப்போ சேலத்தில் தொடர்ச்சியாக பாமக நிறைய பொதுக்கூட்டங்கள் நடக்குது. அப்போ வந்துட்டு திமுக அரசை மருத்துவர் ஐயா ராமதாஸ் வந்துட்டு விமர்சிக்கிறாரு. அப்போது கருணாநிதியாக வந்து கேட்குறாரு, என்ன இப்படிலாம் அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லும்போது செய்தியாளர் சந்திப்பில் என்னுடைய கட்சி தலைவர் வந்துட்டு கருணாநிதி, என்னுடைய இனத்தின் தலைவர் வந்துட்டு ராமதாஸ் அப்படின்னு வெளிப்படையாக பேசக்கூடிய அந்த ஆற்றல், அந்த தைரியம், அந்த நேர்மை வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்தது. மறுபுறம் ராமதாஸ் அவர்கிட்டயே போயிட்டு எங்கள் மாவட்டத்துக்குள்ள நீங்கள் வந்துட்டு கட்சி கூட்டம் நடத்துறீங்க, இல்லாட்டி எங்களுடைய தலைவரை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு அவருக்கு எதிராகவே நெஞ்சுரத்தோடு பேசக்கூடிய ஒரு ஆற்றலும் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்திருக்கு. மற்றவங்கள்ட்ட மட்டும் இல்லை, திமுக தலைவரான கருணாநிதி கிட்டேயே நேரடியாக தன்னுடைய குரலை எழுப்பக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த துணிச்சல் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்தது. ஏன்னா தன்னுடைய மகன் வீரபாண்டியா ராஜாவுக்கு வந்துட்டு சீட்டு கேட்க போகிறாரு. அப்போ வந்துட்டு இல்லை இல்லை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே கட்சியில் எப்படிப்பா சீட்டு தர்றது, தொகுதியில் மற்றவங்களாம் விமர்சனம் பண்ணுவாங்கன்றப்போ அப்போ மு க ஸ்டாலினுக்கு இந்த வட்டம் சீட்டு கிடையாதா அப்படின்ட்டு கேள்வி கேட்டு வீரபாண்டிய ராஜாவுக்கும் சீட்டு வாங்கினார். அந்த 2006 தேர்தலில் அவரும் வெற்றி பெற்றார், வீரபாண்டிய ராஜாவும் வெற்றி பெற்றார். அதே போல் 1998களில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானங்கள் கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக 3 முறை மாவட்ட செயலாளர்களாக அவர் இருந்தவங்க வந்து மீண்டும் மாவட்ட செயலாளராக கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு விதியை கட்சியில் பைலால ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அப்போ எதிர்க்க கூட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு வீரபாண்டி ஆறுமுகம். அவர் சொல்றாருன்னா, இது கூட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பொருத்துமா, இல்லை மேடையில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் பொருந்துமா? அதாவது திமுக தலைவராக தொடர்ச்சியாக கருணாநிதி இருந்துட்டு வர்றாரு, நீங்களும் 3 முறைக்கு மேலே இருந்தா மாறுவீங்களா அப்படின்னு மாதிரி தொனியில நேரடியாக கேள்வி கேட்கிறாரு. உடனடியாக அந்த பைலா வந்து பின்வாங்கப்படுது. அப்படி நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் கொண்டவர் தான் வீரபாண்டி ஆறுமுகம். அதே போல் மற்றொரு பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவுக்கு தலைவராக யார் கொண்டு வர்றது, 2011 நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் யார் கட்சியோட தலைவராக வரணுன்ற பேச்சு வரும்போது மு க ஸ்டாலின் பேரை வந்துட்டு முன்னிலைப்படுத்தி பேசுகிறாங்க. அப்போ எழுந்து கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர் தான் தலைவர், இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லும்போது அப்போ மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாளர் இருப்பாங்களே இப்போதைய அமைச்சர்களான மா சுப்பிரமணியம், பொன்முடி, இவங்களாம் வந்துட்டு கிளர்ந்து எழுதுறாங்க. அப்போ கூட பேராசிரியர் அன்பழகன் குறிப்பிட்டு வீரபாண்டி சொன்னது சரி, நீங்கள் அமைதியாக உட்காருங்கன்ட்டு அவங்கள சமாதானப்படுத்துறாரு. அந்த அளவுக்கு கலைஞர் மேலும் அந்த அளவுக்கு கருணாநிதி மேலே பற்று கொண்ட ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையாக சேலத்தில் திமுகவை கட்டுக்கோப்பாக வச்சிருந்ததில் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு தனி இடம் உண்டு. இப்படிப்பட்ட இந்த குணம்தான் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கும் திமுக தலைமைக்குமான ஒரு முட்டல் மோதலையும் ஒரு உரசலையும் உண்டு பண்ணுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது மு க ஸ்டாலினுக்கு எதிராகவே சில பல கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தார் இல்லையா? அப்போதிலிருந்து வீரபாண்டி ஆறுமுகம் குடும்பத்துக்கு திமுக தலைமைக்கான விளக்கம் கொஞ்சம் விலகல் கொஞ்சம் அதிகரிச்சுட்டே வருது. 2012 வீரபாண்டி ஆறுமுகம் இறக்கிறாரு. அதுக்கு பிறகு அவருடைய மகனான வீரபாண்டி ராஜாவுக்கு சீட்டு கொடுப்பது மறுக்கப்படுது. அவர்கிட்ட இருந்த மாவட்ட செயலாளர் போஸ்டிங்லேயும் சில மாற்றங்கள் செய்யப்படுது. இந்த மன வருத்தத்திலே அவர் காலமாக வராரு. அதன் பிறகு அவங்க குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய மருமகனுக்கு தருண் என்பவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவருக்கு பெரிய அளவுக்கு திமுகவினரே ஆதரவு தந்தாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இதே காலகட்டத்தில் தான் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இணையாக அந்த இடத்துல இன்னொரு ஆளுமையை நம்ம வளர்த்தெடுக்கணுன்ட்டு பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன்றவரை இளைஞரணி தலைவராக போட்டு மு க ஸ்டாலின் கொஞ்சம் வளர்த்தெடுக்கிறாரு. அப்போது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு எதிராகவே சில சவால்கள்லாம் எடுக்கிறார், நேரடியாகவே வந்துட்டு பேசுகிறாரு. இப்படி ஒரு இருக்கும்போது அடுத்த முறை அவருக்கு சீட்டு தரக்கூடாதுங்க அப்படின்னு வீரபாண்டி ஆறுமுகம் ராஜேந்திரனுக்கு எதிராக சொல்லும்போது அவரை மீறி தான் சீட்டு கொடுக்கப்பட்டது. அப்போதுலேருந்தே கட்சி பணிகளில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டு விட்டதை மறுக்க முடியாது. வீரபாண்டி ஆறுமுகம் மறைவுக்கு பிறகு அவருடைய இரண்டாவது மனைவியுடைய மகன் பிரபுக்கு ஒரு முக்கியத்துவம் தர மாதிரியான சூழல் இருந்தது. அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. அவருடைய மருமகனுக்கான சூழலும் இப்போ இல்லை. இதுதான் அங்கே வீரபாண்டி ஆறுமுகத்துடைய குடும்பத்துக்கான இப்போதைய நிலைமை. திருக்குறளில் ஒரு இருக்கு இல்லையா, நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ட்டு. ஒட்டுமொத்தமாக சேலம் மாவட்டத்தில் திமுகவை வளர்த்தெடுக்க தன் உயிரையும் பணயமாக வச்ச வீரபாண்டி ஆறுமுகம் மறைவுக்கு பிறகு அந்த இடத்துல திமுக கலகலத்து போன சூழலில் தான் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த முடிவுகள் வர்றதுக்கு காரணம் அங்கே ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மை வன்னிய வாக்குகள் தான். திமுகவில் இருந்தபோது கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்லாமல் திமுக பக்கம் அந்த வன்னிய வாக்குகளை அணி திரட்டியது வீரபாண்டி ஆறுமுகத்துடைய முக்கிய பங்கு. அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த இடத்துல அந்த வாக்குகள் சிதறி அதிமுகவுக்கும் பாமகவும் தான் போய்கிட்டு இருக்கு. அதை ஒருங்கிணைச்சு திமுக பக்கம் மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அங்கே வேற யாரும் உருவெடுக்கலை. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டீம் செல்வ கணபதி தான் ஜெயிச்சிருப்பார். ஆனால் அவர் வாங்கின ஓட்டுகள் ஒரு 5.5 லட்சம் ஓட்டுகள். அடுத்த இடத்துல இருந்த அதிமுக வேட்பாளர் வாங்கின ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ஓட்டுகள். அதே இடத்துல பாமக அண்ணாதுரை போட்டிட்டு இருந்தார், அவர் 1.25 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தார். இப்போ அதிமுக பாமக கூட்டணியில் இருந்துதாங்க வச்சுங்களேன், அந்த இடத்துல 6.25 லட்சம் ஓட்டுல அதிமுக கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெற்றிருப்பார். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். அப்போ அந்த இடத்துல பாமகவுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது, வன்னியருடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது. திமுக தலைமைக்கும் அங்கே இருக்கிற வீரபாண்டியர் குடும்பத்துக்கும் ஒரு சின்ன பிணக்கு இருக்குது, ஒரு விலகல் இருக்குது. அப்படி இருக்கும்போது வீரபாண்டியர் ஆறுமுகம் குடும்பத்தை சமாதானம் செய்வதற்கான பணிகள் ஏதாச்சும் திமுக தலைமை ஈடுபட்டிருக்கான்னா இது வரைக்கும் அப்படியான வேலைகள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் வீரபாண்டிய ஆறுமுகத்துடைய இரண்டாவது மனைவியுடைய மகன் பிரபு அவர் தன்னோட அதிகாரத்தை நிலைநாட்ட போராடிட்டு வர்றாரு. இன்னொரு பக்கம் வீரபாண்டிய ஆறுமுகத்தின் தம்பி மகன் பாரப்பட்டி சுரேஷ் அவர் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வீரபாண்டிய ஆறுமுகத்துடைய உதவியாளராக இருந்த சேகரனுடைய மனைவி வெண்ணிலா சேகரும் ஒரு எம்எல்ஏ கனவுல இருக்கிறாங்க. அப்போ திமுகவுக்குள்ளே அந்த இடத்துல அந்த வீரபாண்டிய ஆறுமுகம் குடும்பத்துக்குள்ளே ஒரு 3 பிரிவுகள் உள்ள போராடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர்களை நீங்களாக எஞ்சிய திமுகவினரை வளர்ப்பதற்கு திமுக தலைமை முயற்சி எடுத்துட்டு வருது. இதனால தான் அந்த இடத்துல திமுகவுக்கான வாக்குகள் சிதறி போகுது. இதே நீங்கள் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சேலத்தில் 2 மாவட்ட செயலாளர், ஒன்று சேலம் புறநகர், இன்னொன்று சேலம் மாநகர். இப்போ சேலம் புறநகரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வந்துட்டு இளங்கோவன், அவர் கையில் பார்த்தீங்கன்னா நேரடியாக கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு இந்த 3 சட்டமன்ற தொகுதியில் வருது. அவர் முழுமூச்சாக இருக்கார். மேட்டூர், வீரபாண்டி, ஓமலூர், எடப்பாடி இந்த 4 சட்டமன்ற தொகுதியிலும் புறநகரில் வந்தாலும் அதில் வந்துட்டு எடப்பாடியுடைய மைத்துனர் வெங்கடேசன் அந்த இடத்துல அறிவிக்கப்படாத ஒரு மாவட்ட செயலாளராக இருந்துட்டு அந்த இடத்துல கட்டுப்பாட்டில் இருக்கார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகவுக்கு இருப்பது போன்ற இங்கும் ஒரு 3 மாவட்ட செயலாளர்கள் அப்படின்றது அதிமுகவுடைய நிலையாக இருக்குது. அப்படி பிரிச்சுக்கிறாங்க. அதாவது முடிந்தவரை அந்த வெயிட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கிச்சு எளிதில் தூக்கக்கூடிய அளவுக்கு அதிமுக வீகம் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே பகுதி, ஒன்றியம் அப்படின்றதெல்லாம் 1க்கு 2ஆக பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. சேலம் மாநகரில் பார்த்தீங்கன்னா முதல்ல 8 பகுதி கழகங்கள் இருந்தது. இப்பொழுது 15 பகுதி கழகங்களாக அதிமுக அதை பிரிச்சிருக்காங்க. அப்படின்னா ஒரு பகுதி கழகத்துக்குள்ள ஒருத்தர் போறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு குறைந்த ஒரு 10 வாக்காளரை சந்திச்சார்னா மீண்டும் மீண்டும் சந்திக்கும் போது அந்த வாக்காளர்கிட்ட தங்கள் கட்சியை பற்றி, தங்களுடைய கொள்கைகளை பற்றி, எதிர்கட்சியினுடைய ஆளுங்கட்சியுடைய அந்த தவறுகளை சுட்டி காட்டி பேசுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படி பகுதிகள், ஒன்றியங்கள், இந்த கழகங்களை வந்துட்டு கூடுதலாக பிரிக்கிறாங்க. ஸோ திமுகவுடைய உண்மையான சவால் என்பது ஒருபுறம் அங்கே இருக்கக்கூடிய வன்னிய மக்கள்கிட்ட அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவது, பாமக அதிமுக கூட்டணி ஏற்பட்டால் அந்த வாக்குகளை முறியடிப்பதற்கான வியூகத்தை வகுப்பது, இன்னொரு புறம் திமுகவினருக்குள்ளேயே அங்கே வீரபாண்டியர் ஆறுமுகம் வந்துட்டு துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் அப்படின்ற ஒரு மனக்கசப்பு அவங்களுக்கு இருக்குது. அந்த மனக்கசப்புக்கு மருந்து தருவதற்கான வேலைகளை செய்வது. இது மூன்றும் செய்யாமல் சேலத்தில் 11 சட்டமன்ற தொகுதிகளில் நீங்கள் 5-6 வெற்றி பெறணும் அப்படின்ற கணக்கு வந்துட்டு அந்த நடைமுறையாவது வந்து அவ்வளோ எளிதில் சாத்தியம் இல்லை. இதுதான் சேலம் மாவட்டத்தில் திமுக எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான சவால். இது போன்ற விரிவான நுணுக்கமான அரசியல் பதிவுகளை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.